ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, என் மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, ஒச்சக்கல்ல முட்டை கள்ளப்பருப்பு, ஃபீவர் வந்தா குடி சிரப்.
ஹலோ.
பா, என்னப்பா ஆச்சு? யாருக்குப்பா ரத்த கொதிப்பா?
பா, இது ரிங் டோனுப்பா.
ரிங் டோனா?
ம்.
முதல்ல அத்தா மாத்திர, அப்பதான் வாழ்க்கை மாறும். வரும்போது.
சரி, நீ தூங்கு.
ஏய், யாரா அது ஃபோன்ல?
அது ஃப்ரெண்டுப்பா.
மணி 1ஆவது, அத்த ராத்திரில எந்த ஃப்ரெண்ட் அவன் ஃபோன் பண்றது?
அது பித்தம் முச்ச ஃப்ரெண்டுங்கெல்லாம் அத்த ராத்திரில தான் ஃபோன் பண்ணுவானுங்க. நீ இத்தனை நினைக்காம சித்தியை நினச்சினே தூங்கு, நான் 10 நிமிஷத்துல வந்துடுறேன். ஆ?
சித்தி நினச்சினேவா? அவளை நினச்சி எனக்கு தூக்கமே வராதே.
ஹலோ, சொல்றி.
இன்னும் எவ்வளவு நாள் தான் வெயிட் பண்றது?
ஏன், நேத்தாண்டி வந்து பார்த்து போனேன்.
அது இல்ல, எப்ப நீ எங்க அப்பா கிட்ட வந்து பேசுவ?
பாரி பப்பிமா, நான் உங்க அப்பா கிட்ட பேசணும்னா அதுக்கு முன்னாடி நான் எங்க அப்பா கிட்ட பேசணும்.
பேசு.
ஐயோ, எங்க அப்பா கிட்டயா? அவன் சரியான சைக்கோடி. லவ்னு பேரத்தாலே வவ்வுன்னு குலைப்பான். பேசாம நம்ம ரெண்டு ஓடி போயிடலாமா?
ஆ, ஓடிடலாம்ப்பா.
ஆ, என்னடி குரல் மாத்தி பேசுங்கிறா?
அது குரல் மாறிச்சுப்பா.
குரல் மாறிச்சா? இவ்வளவு கேவலமா இருக்கும் குரல? நீ ஒன்று பண்ணு, பால் இஞ்சி போட்டு குடி. ஆ? அப்பா ஏசப்பா.
இஞ்சி போட்டா குடிக்கிறது? யார் அது ஃபோன்ல?